ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, ரொம்ப முக்கியமான ரெண்டு கேள்விக்கு பதில். ஸோ சுவாமி வந்து கொடைக்கானல் வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்பி வந்து அந்த இடத்துல கேட்பாங்க. சுவாமி வந்து கொடைக்கானல் வராரா அப்படின்ட்டு அவர் வரலங்கும் போது உங்களை மாதிரியே நாங்களும் மிஸ் பண்ணுறோங்க அப்படிங்கிற மாதிரி எல்பியுமே வருத்தப்பட்டு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த ஷோவில் இதுலாம் அவர் வரல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவருக்கு இந்த ட்ராக் இல்லையா என்ன ஏதுன்னு தெரில. பட் ஆனால் அவர் இல்லை அப்படிங்கிறத எல்பி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அவங்களும் கேட்பாங்க. ஏன்னா யார் யார் வந்திருக்காங்க வரலங்கிறது தெரியாது இல்லையா, ஒரு குறிப்பிட்ட பர்சன்ஸ் வந்திருப்பாங்களே, அதனால் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் கேட்டிருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, கம்ருதீன் வந்து அந்த லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது இது கிட்னாப் சீன் மாதிரி ஏதாச்சும் இருக்கா, அதுக்காக தான் கொடைக்கானல் போயிருக்கீங்களான்னு, ஏங்க நீங்கள் பாட்டுக்கு ஒரு கதைக்கு போகாதீங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. இவர் தான் ஃபைட்டு அப்படின்னாரு பசு கூட. ஸோ அதனால் நாங்களும் ஆசைப்பட்டோம், கிட்னாப் ஆசைப்படலை, ஏதோ சம்பவம் இருக்காட்டிருக்குன்னு ஆசைப்பட்டோம். Okay right, go with flow. So இதனால் கிட்னாப் சீன் இல்லை, ஆனால் அவர் ஃபைட்டுன்னு சொல்லியிருக்காரு அவரோட கேப்ஷனில். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சுவாமி இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் நம்மளுடைய எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு போகிற போக்கில் போவோம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.